ஆவலுடன் எதிர்பார்த்தீங்களான்னு எனக்கு தெரியாது. மேடையில அமர்ந்திருக்கிற புதிய மாவட்ட தலைவர் தம்பி மாரி சக்கரவர்த்தி அவர்களுக்கும், கூட்டணி கட்சியினுடைய மிக முக்கிய தலைவர்களுக்கும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கும், சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பு வணக்கம். பாரதிய ஜனதா பார்ட்டி அப்படின்னு ஆங்கிலத்துல போட்டுட்டு கீழே பிராக்கெட் ஓபன் பண்ணி the party with difference அப்படி போடுவாங்க. பல இடங்கள்ல பார்த்திருப்பீங்க. பிஜேபி அப்படின்னா வித்தியாசமான கட்சி. இது வித்தியாசமான கட்சிங்கிறது தான் பார்ட்டி வித் டிஃபரன்ஸ். அப்படி என்ன வித்தியாசமான அரசியல் நாம செய்யறோம்? எல்லாரும் அரசியல்ல இருக்கிறாங்க, எல்லாரும் தேர்தலை சந்திக்கிறாங்க, எல்லாரும் ஒரு கட்சிக்கு சின்னம் வச்சிருக்காங்க, தலைவர் வச்சிருக்கிறாங்க, எல்லாரும் தானே அரசியல் நடத்துறோம். பிஜேபி மாத்திரம் எப்படி வித்தியாசமான கட்சி? கொள்கைகள்ல வேணா வித்தியாசமா இருக்கலாம், அப்படி இல்லை, நடைமுறையிலேயே வித்தியாசமான கட்சி பாரதிய ஜனதா கட்சி. நான் உறுப்பினர் சேர்க்கை இயக்கம் நடத்தும் போது பல இடங்கள்ல சொல்லுவேன், பாரதிய ஜனதா கட்சியில ஒருத்தர் உறுப்பினராக வேண்டும் என்றாலே பூர்வ ஜென்மத்தில் ஏதாவது புண்ணியம் செய்திருந்தால் தான் உறுப்பினரே ஆக முடியும் என்று நான் சொல்வது. உறுப்பினர் ஆகிறதுக்கே புண்ணியம் பண்ணணும்னா நிர்வாகி ஆகிறதுக்கு எவ்வளவு புண்ணியம் பண்ணிருக்கணும்? நிர்வாகி ஆகிறதுக்கு புண்ணியம் பண்ணணும்னா மாவட்ட தலைவர் ஆகிறதுக்கு மாரி சக்கரவர்த்தி எவ்வளவு புண்ணியம் பண்ணிருக்கணும்? அதனால அப்படி புண்ணியம் செய்திருக்கிறார். அதனாலதான் அவருக்கு தலைவர் பதவி கிடைத்திருக்கிறது. மற்ற கட்சியெல்லாம் அந்த கட்சி தலைவர் பேர் தெரியும், கட்சி பேர் தெரியாது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இருந்தார். அவர் ஒரு கட்சி ஆரம்பித்தார். அந்த கட்சி பேருக்கு யாருக்கா தெரியுமா? யாருக்கு தெரியும்? தெரியாது. பல பேருக்கு தெரியாது. ரொம்ப அரசியலை கூர்ந்து கவனிக்கிறவங்களும் தெரியும். மூத்த நடிகர் எஸ் எஸ் ஆர் ஒரு கட்சி ஆரம்பிச்சார். ரொம்ப நாள் அந்த கட்சி நடத்தினார். எலெக்ஷன்லாம் கூட நின்னார். சேடப்பட்டி தொகுதியில நின்னார். எங்க தொகுதி அப்போ அது. யாருக்கா அந்த கட்சி பேர் தெரியுமா? தெரியாது. தமிழ்நாட்டுக்கு வெளியில போய் ஐயா தினகரன் அவர்கள் நடத்துற கட்சி பேர் சொல்லுங்க, தெரியாது. விஜயகாந்த் கட்சி பேர் சொல்லுங்க, தெரியாது. பல பேருக்கு தெரியாது. ஆனால் அந்த தலைவர்களை நல்லா தெரியும். சிவாஜி கணேசனை தெரியும், எஸ் எஸ் ஆர் தெரியும், எம்ஜிஆர் தெரியும், ஜெயலலிதா அம்மா தெரியும், கருணாநிதியை தெரியும். அவங்க ஆரம்பிச்ச இயக்கம் பேர் என்னன்னா தெரியாது, பல பேர் தெரியாது. பாரதிய ஜனதா கட்சியில மாத்திரம்தான் இன்னைக்கு நூற்றுக்கணக்கான தமிழக கிராமங்களுக்கு போங்க, பிஜேபினா தெரியும், தாமரை கட்சினா தெரியும், இதுக்கு தலைவர் யாருன்னா தெரியாது. கட்சிக்குத்தான் முதலிடம், தனிநபர்களுக்கு அதற்கு அப்புறம்தான் என்ற மரபை பின்பற்றி வருகிற கட்சி பாரதிய ஜனதா கட்சி. இங்க எல்லாமே கட்சி தான்.
ஒரு உதாரணத்தை சொல்றேன் நான் உங்களுக்கு. அண்ணா காங்கிரஸ் இயக்கத்திலிருந்து வந்த ஐயா பெரியவங்க எல்லாம் இங்க இருக்கீங்க, இருந்தாலும் ஒரு புரிதலுக்காக சொல்றேன், நான் விமர்சனம் செய்வதற்காக சொல்லவில்லை. இந்திரா காந்தி அம்மா காங்கிரஸ் கட்சியை உடைச்சாங்க. பெரிய பெரிய தலைவர்கள் காமராஜர், நிஜ நிஜலிங்கப்பா, மொரார்ஜி தேசாய், சஞ்சீவ ரெட்டி, இந்த மாதிரி பெரிய பெரிய தலைவர்கள்லாம் பெரிய காங்கிரஸ்ல இருந்தாங்க. அதெல்லாம் உடைச்சிட்டு வெளியில வந்தாங்க. காங்கிரஸை உடைத்து கொண்டு வெளியில வந்த இந்திரா காந்தி அம்மா அதுக்கப்புறம் முப்பது நாற்பது வருஷம் அரசியல்ல கோல் வச்சுனாங்க. அவங்கள பிரதமர் பதவியிலிருந்து அசைப்பது அவ்வளவு சுலபமாக இல்லை, ஒரு முறைதான் முடிந்தது. உடைச்சிட்டு வெளியில வந்து வெற்றி அடைஞ்சாங்க. மம்தா பானர்ஜி மேற்கு வங்காளத்துல காங்கிரஸை உடைச்சிட்டு வெளியில வந்தாங்க, சிஎம் ஆயிட்டாங்க. காங்கிரஸ்ல இருக்கிற வரைக்கும் சிஎம் ஆக முடியல. சரத்பவார் மகாராஷ்டிரால காங்கிரஸை விட்டு உடைச்சிட்டு வெளில வந்தாரு, எங்கேயோ போயிட்டார், உச்சத்துக்கு போயிட்டார். ஐயா கருப்பையா மூப்பனார் அவர்கள் நாம் பெரிதும் மதிக்கிறவர், காங்கிரஸை உடைச்சிட்டு தமிழ் மாநில காங்கிரஸ் ஆரம்பிச்சார், உச்சத்தை தொட்டார், இருபதுக்கு இருபது இடம் ஜெயிச்சார். அதுக்கு முன்னால் அவருக்கு அவ்வளவு பெரிய வெற்றி கிடைத்ததில்லை. எம்ஜிஆர் திமுக உடைச்சு வெளில வந்தாரு, அதுக்கப்புறம் அவர் அசைக்கவே முடியல. எம்ஜி முதலமைச்சர்னா எம்ஜிஆர் தான். அவர் மரணம் அடைந்ததுக்கு அப்புறம் தான் வேற யாராவது வர முடியும்ன்ற நிலைமை. இப்படி எல்லாரும் கட்சியை, கம்யூனிஸ்ட் கட்சியை இப்படிதான் உடைச்சிட்டு போனா சிபிஎம் தான் உடைச்சிட்டு வெளில வந்தாங்க. சிபிஐ காணாம போச்சு. சிபிஎம் தான் பெங்கால்ல, திரிபுரால, கேரளால எல்லாம் முதலமைச்சர் ஆனாங்களே தவிர சிபிஐனால ஒரு சீட்டு கூட பிடிக்க முடியல. உடைச்சிட்டு வெளியில வந்தா மற்ற கட்சியில வெற்றி. இது அப்படியே பிஜேபிக்கு வாங்க. இங்க பக்கத்துல கர்நாடகால ஒரு காலத்துல ஐயா எடியூரப்பா கட்சியை உடைச்சிட்டு வெளில போனாரு, தோல்வி, திரும்ப கட்சிக்குள்ள வந்துட்டார். குஜராத்ல கேசுபாய் பட்டேல் கட்சியை விட்டு உடைச்சு வெளில போனாரு, திரும்ப உள்ள வந்துட்டாரு. உமா பாரதி அக்கா மத்திய பிரதேச ஒரு காலத்துல கட்சியை வெளியில போய் தனி கட்சி ஆரம்பிச்சாங்க, கொஞ்ச நாளே திரும்பி வந்துட்டாங்க. கல்யாண் சிங் உத்தரப்பிரதேசத்துல பெரிய கதாநாயகன், ராம ஜென்ம பூமியில ஒரு காலத்துல அத்வானி வாஜ்பாய்க்கு அப்புறம் மூன்றாவது பெரிய ஹீரோ யாருன்னா Kalyan Singh, O B C powerful O B C leader. அவர் தனி கட்சி ஆரம்பிச்சாரு, அவரால் வெற்றி பெற முடியல, திரும்ப வந்து பிஜேபியில மெர்ஜி பண்ணிட்டாரு. காங்கிரஸ்லயோ கம்யூனிஸ்ட்லயோ திமுகலயோ கட்சியை விட்டு உடைத்து சென்றவர்களாம் மிக பெரும் வெற்றி அடைந்திருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியில கட்சியை விட்டு கோவிச்சுட்டு வெளியில போனவங்க, உடைச்சிட்டு போன அத்தனை பேரும் தோல்வி அடைந்து திரும்ப தங்களை கட்சியில் இணைத்துக் கொண்டிருக்கிறார். இதுதான் பார்ட்டி வித் டிஃபரன்ஸ், வித்தியாசமான கட்சி. ஏன்னா இங்க அமைப்புக்கு பலம், அங்கெல்லாம் தலைவர்கள் தான் முக்கியம். அந்த கட்சியில தலைவர் தான் முக்கியம், அமைப்பு என்பது இரண்டாம் இடத்தில் தான் வருகிறது. நம்ம கட்சியில தலைவர்கள் முக்கியம், அமைப்பு முக்கியம், சித்தாந்தம் அதை விடவும் முக்கியம். பல பேரு புதுசா வர்றவங்களோ பழைய ஆட்களுக்கோ இங்க எங்க பவர் இருக்குன்னே தெரியாது. அப்படி எங்க பவர் இருக்கு? இங்க அமைப்பு தான் முக்கியம், கட்சி முக்கியம், சித்தாந்தம் முக்கியம்ங்கிறதுனாலதான் இந்த கட்சி உடையாம இருக்கு.
கம்யூனிஸ்ட் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஆரம்பிச்ச கட்சி இது வரைக்கும் எத்தனை நூறா உடைஞ்சிருக்குன்னு நமக்கு தெரியும். காங்கிரஸ் கட்சி எத்தனையா உடைஞ்சிருக்குன்னு தெரியும். திமுக எத்தனை அல்லற சில்லறையா உடைஞ்சு உடைஞ்சு வந்திருக்குன்னு தெரியும். ஃபார்வர்ட் பிளாக் ஒரு காலத்துல ஐயா பசும்பொன் தேவர் அவர்கள் வளர்த்த கட்சி, அவரது மறைவுக்கு பிறகு அந்த கட்சி எத்தனை சிதறுண்டு போனது என்பது நமக்கு தெரியும். எழுபத்தைந்து ஆண்டு கால அரசியல் வரலாற்றில் ஒரு முறை கூட உடைந்து சிதையாத ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி மாத்திரம்தான். இன்னொரு பிஜேபி எங்க இருக்கு தமிழ்நாட்டில், இந்தியால? இன்னொரு கம்யூனிஸ்ட் இருக்கு, இன்னொரு திராவிட கட்சி இருக்கு, இன்னொரு காங்கிரஸ் இருக்கு, இன்னொரு பிஜேபி இல்லவே இல்லை. காரணம் என்னன்னா பலமான அமைப்பு. அதனாலதான் இந்த கட்சியில யாருமே ரெண்டு பருவத்துக்கு மேல தலைவரா இருக்க முடியாது. ஒரு பருவம்ன்றது மூணு வருஷம். வாஜ்பாய் அவர்களோ, அத்வானி அவர்களோ, அமித்ஷா அவர்களோ, நட்டா அவர்களோ மூணு வருஷத்துக்கு மேல ரெண்டாவது பருவம் முடிஞ்சா ஆறு வருஷத்துக்கு மேல தலைவரா இருக்க முடியாது. இப்ப நட்டா அவர்களுடைய ரெண்டு பருவம் முடிஞ்சு போச்சு. இயற்கையிலேயே அவர் மாறிடுவார், இன்னொரு தேசிய தலைவர் வருவாரு. அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு பருவம் தான் முடிஞ்சிருக்கு, இன்னொரு பருவம் தொடர்வாரு. இப்படி அமித்ஷா அவர்கள் ரெண்டு பருவம் இருந்தாரு, அதுக்கப்புறம் தான் நட்டாஜி வந்தாரு. இப்படி எல்லாருமே ரெண்டு பருவத்துக்கு மேல தலைவரா இருக்க முடியாதுன்ற நிலைமை இருக்கிற கட்சி பாரதிய ஜனதா கட்சி. நம்மகிட்ட அப்படிதான். சுசீந்திரன் ஏன் மாறினாரு? ரெண்டு பருவம் தலைவரா இருந்துட்டாரு. இப்ப மாரி சக்கரவர்த்தி வந்திருக்காரு. இந்த கட்சியினுடைய அடிப்படை சிஸ்டம் நமக்கு புரிந்தால்தான் நாம இதுல பணியாற்றுறது சுகமா இருக்கும். அப்படி இல்லாதனால பல பேரு இங்க பவர் எங்க இருக்குன்னு தேடிக்கிட்டே இருக்கான். அதான் பிரச்சனை. மற்ற கட்சியில பவர் எங்க இருக்குன்னு ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். திமுக போனா ஸ்டாலின் காலில் விழுந்தா வேலை முடிஞ்சு போச்சு. உதயநிதி காலில் ரெண்டு தடவை விழுந்து எந்திரிச்சா வேலை முடிஞ்சது. இல்ல சபரீசன் காலில் விழுகணும், அவ்வளவுதான். ரெண்டு மூணு பேருக்கு தான் பவரே. அண்ணா திமுக அதே மாதிரி தான் பவர். எல்லா கட்சியிலும் இவங்ககிட்ட தான் பவர் இருக்குன்னு தெரியும். பிஜேபியில தான் யார்கிட்ட பவர் இருக்குன்னு தெரியாது. என்கிட்ட புதுசா கட்சியில வந்து நண்பர் கேட்டார், நான் யாராவது காலில் விழுகணும் பிஜேபியிலன்னா யாரு காலில் விழுந்தா எனக்கு அதிகாரம் கிடைக்கும்னாரு. கடவுள் காலில் விழுந்திருக்க நிச்சயமா உங்களுக்கு அதிகாரம் இருக்கும்னு சொன்னேன். பகவான் காலில் விழு. இங்க அப்படிலாம் அப்சல்யூட் பவர் இங்க யாருக்குமே இருக்காது. பகல்ல ஒரு வீட்டுக்குள்ள போறோம், ஃபேன் சுவிட்ச் எது, லைட் எது, ஃப்ரிட்ஜ் எது, ஏசி எது பார்த்த உடனே பளிச்சுன்னு தெரியும். மற்ற கட்சியில அப்படிதான், பகல்ல ஒரு வீட்டுக்குள்ள நுழையிற மாதிரி. பிஜேபியில ஒரு இருட்டு வீட்டுக்குள்ள கதவை திறந்து உள்ள நுழையிற மாதிரி, எங்க ஃபேன் சுவிட்ச் இருக்கு, எங்க லைட் இருக்கு, எங்க ஃப்ரிட்ஜ் இருக்கு, எங்க ஏசி இருக்குன்னு தெரியாது. ராமசீனிவாசன் தான் ஜெனரல் செக்ரட்டரியா இருக்காரு, ரொம்ப பவர்ஃபுல்லா இருப்பாரோ அப்படி நினைச்சு பத்து பேர் நம்ம கூட நேர்ந்து நின்றுட்டே இருப்பான். அவருக்கு இன்னும் ஆறு மாசம் தான் இருக்குன்னு தெரியாது உங்களுக்கு. நான் சொன்னேன் ஒரு கூட்டத்துல பேசுறப்ப, நான் ரெண்டு தடவை பொதுச் செயலாளர் இருந்துட்டேன்ப்பா, இன்னும் எனக்கு ஒரு வருஷம் தான் டைம் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது பக்கத்துல இருந்த மாவட்டத்தில் சொன்னா, இல்லைன்னே உங்களுக்கு இன்னும் ஆறு மாசம் தான் இருக்குன்னாரு. என்னைய விட அவர் எண்ணிக்கிட்டு உட்காந்துருக்கிறார்.
சுசீந்திரன் தான் பவர் இருக்குமோன்னு போவான். பார்த்தா தாடி கீடி வச்சு மோடி மாதிரியே இருக்காரு. அவருக்கு ரெண்டு தடவை தான், அதுக்கப்புறம் மாவட்ட தலைவர் இல்ல, மாநில பொறுப்பு பெருசா வரும், மாறிடுவார். இப்ப கதறி புதுசா கோட்டை பொறுப்பாளர் இருக்காரு, அவர் தான் அப்சல்யூட் பவரோ, அவர்கிட்ட போய் நிற்பான். அவர் இப்ப கோட்டை பொறுப்பாளர். அடுத்த டைம்ல அவருக்கு ஏதாவது மாநில அளவுல பெரிய பொறுப்பு கொடுத்தாங்கன்னு வச்சுக்கல, தேசிய பொறுப்பு கொடுத்தாங்கன்னு வச்சுக்க, அவர் மதுரையில கூட இல்லாம முடியாம போயிடும். பிஜேபி அப்படிதான். இவர்கள் யாருக்கும் அப்சல்யூட் பவர் பிஜேபியில இல்ல, ஆனால் இவர்கள் இல்லாமல் பிஜேபி இல்லை என்பதுதான் நமது கட்சியினுடைய சிறப்பு. ஒவ்வொரு எந்த ஒரு தொண்டனுக்கும் பிஜேபி அப்சல்யூட் பவர் இல்லை, ஆனா எல்லா தொண்டர்களும் சேர்ந்துதான் இந்த கட்சிக்கு பவர் வருது. அப்படிதான் நம்ம இதை உருவாக்கியிருக்கோம். அதனாலதான் பழனிவேல்சாமி சொன்னார், தனிநபர் ஸ்துதி பாடாம நாமெல்லாம் கட்சி சித்தாந்தம்னு போலான்னு ஆரம்பத்திலே அவர் உரையாற்றினாரு. அவர் கட்சியில நீண்ட அனுபவம் உள்ளவர், அதை புரிந்து கொண்டுதான் அவர் சொல்கிறார். நாமளும் அப்படி நம்ம தகவமைத்துக் கொள்ளணும். கட்சி என்ன சொல்லுது, கட்சியோட சிஸ்டம் என்ன, கட்சி என்ன மாதிரியான வேலைகளை விரும்புது, என்ன அவுட்புட் கொடுக்கணும், இந்த மாதம் நாம என்ன செஞ்சிருக்கணும், அப்படியே யோசிக்கணும். பல பேர் புதுசா மாவட்ட தலைவர் வந்தவுடனே நமக்கு என்ன பொறுப்பு என்ன பொறுப்பு அப்படியே யோசிச்சே இருக்காங்க. அநேகமா மாரி சக்கரவர்த்திட்ட எனக்கு மாவட்ட பொதுச் செயலாளர் கொடுங்கன்னு இது வரைக்கும் அப்படியே ஒரு நூத்தம்பது பேராவது கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பாவம் எப்படி கொடுக்க போறாரு தெரியல, மூணு பேர் தான் கொடுக்க முடியும். ஏன்னா நகர் மாவட்டத்துல மாவட்ட தலைவராவதற்கே இருபது பேருக்கு மேல மனு செய்த ஒரு மாவட்டத்துல பொதுச் செயலாளராவதற்கு நூத்தி ஐம்பது பேராவது விரும்புவாங்க. பாவம் கஷ்டம் தான், தம்பிக்கு ராத்திரில தூக்கம் வராது. ஆனால் அதையும் சமாளித்து எல்லோரையும் கூட வைத்துக் கொள்வதுதான் ஒரு தலைமைக்கான அழகு. நான் இந்த மண்டபத்துல உறுதியா ஒண்ணு சொல்ல முடியும், இங்க இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் இந்த கட்சியில பொறுப்பு இருக்கு, இங்க இருக்கிற எல்லாருக்கும் கட்சியில பொறுப்பு இருக்கு என்பதை நான் சொல்ல முடியும். எல்லாருக்கும் பொறுப்பு இருக்கு. இது புலவர்கள் அமர்கிற சங்க பலகை மாதிரி விரிஞ்சுக்கிட்டே போகும், எத்தனை புலவர் அமர்ந்துட்டு போயிட்டே இருக்கலாம், எல்லாருக்கும் பொறுப்பு இருக்கு. ஆனால் நம்மகிட்ட உள்ள பிரச்சனை என்னன்னா, இப்ப நான் ஒரு ஒன்பது வருஷமா கட்சியில நிர்வாகத்துல இருக்கேன். என்கிட்ட மதுரை மாத்திரம் இல்லை, தமிழ்நாடு முழுக்க பல இடங்கள்ல வந்து எனக்கு பொறுப்பு வேணும்னு கேட்டவன் நிறைய உண்டு, நூத்து கணக்கில் உண்டு, ஆயிரக்கணக்கில் உண்டு. எனக்கு பொறுப்பு வாங்கி கொடுங்கண்ணே, எனக்கு மாவட்ட பொறுப்பு வேணும், மாநில பொறுப்பு வேணும், மண்டல பொறுப்பு வேணும் கேட்டு வந்தவன் நிறைய. நம்மளால முடிஞ்சதை செய்யறோம். ஆனால் எனக்கு பொறுப்பு வேண்டும் என்று கேட்டு வந்ததுல இத்தனை ஆயிரம் தம்பிகள்ல ஒரு தம்பி கூட பொறுப்பு கொடுத்துட்டீங்கன்னா எனக்கு என்னென்ன வேலைன்னு கேட்டு ஒருத்தர் கூட வந்ததே இல்லை. அதனால மாரி சக்கரவர்த்திட்ட நீங்க எல்லாம் போய் எனக்கு இந்த பொறுப்பு வேணும்னு கேட்காதீங்க, எனக்கு என்ன பொறுப்புன்னு கேட்காதீங்க, எனக்கு என்ன வேலை தம்பின்னு கேளுங்க. அத்தனை பேருக்கு வேலை வச்சிருக்காரு மாரி சக்கரவர்த்தி. ஒரு மாவட்ட தலைவர் அத்தனை பேருக்கு வேலை கொடுக்க முடியும். வேலை இருக்கு நிறைய, வண்டி வண்டியா இருக்கு.
பொறுப்புன்னா ஏழு மாவட்ட செயலாளர் தான் போட முடியும். ஏழு எட்டாப்பா? எட்டு. எட்டு மாவட்ட துணைத் தலைவர், மூணு பொதுச் செயலாளர், ஒரு பொருளாளர், அவ்வளவுதான் போட முடியும். சுத்தி சுத்தி ஒரு இருபது இருபத்தஞ்சுக்குள்ள முடிஞ்சிடும். பேரன்பாடி, அப்புறம் அணி பிரிவு. நாம வர்றோமான்னு முதல்ல டெஸ்ட் பண்ணி பாருங்க. நம்பர் ஒன், இவங்கெல்லாம் அரசியல் இருக்கலாம். நம்பர் ஒன், நீங்க தேர்தலில் போட்டியிட விரும்புவோராக இருக்க வேண்டும். நீங்க இருக்கீங்களான்னு யோசிச்சு பாருங்க. நீங்க ஒரு எம்பி ஆக ஆசைப்படணும், எம்எல்ஏ ஆக ஆசைப்படணும், ward councillor, panchayat board president, கிராம பஞ்சாயத்தினுடைய வார்டு மெம்பரு, கூட்டுறவு சங்க உறுப்பினர், ஏதாவது ஒரு இடத்துல மக்களுடைய ஆதரவை பெற்று அவரது வாக்குகளை பெற்று மக்கள் பிரதிநிதிகளாக வர விரும்பினார் உங்களுக்கு உரிய இடம் பாரதிய ஜனதா கட்சி, உங்களை வரவேற்கிறது பிஜேபின்னு சொல்லி எல்லாரும் அழைச்சிட்டு வாங்க. முதல் நம்பர் ஒன். நம்பர் டூ, எனக்கு தேர்தல் அரசியல்லாம் வேண்டாங்க. என்னால எலெக்ஷன்லாம் ஜெயிக்க முடியாது. எனக்கு அது பிடிக்கவே பிடிக்காது. சும்மா அப்படியே கையை கும்பிட்டுக்கிட்டே போறது வைக்கிறதா எனக்கு பிடிக்காது. எனக்கு அலர்ஜி. ஒரு எலெக்ஷன்ல ஜெயிப்போம், இன்னொரு எலெக்ஷன்ல தோத்துருவோம், அதெல்லாம் வேண்டாம். அப்புறம் கட்சியில வேலை செய்யறேன், நிர்வாகத்துல வேலை செய்யறேன், அதுல பொறுப்பெடுத்துக்கிறேன். அதுல நான் இன்னைக்கு மண்டல தலைவரா இருப்பேன், நாளைக்கு மாவட்ட செயலாளர் வருவேன், மாநிலத்துல பொறுப்பெடுப்பேன், தேசியத்துல கூட இருப்பேன். கட்சி என்ன சொல்லுதோ அந்த வேலைகள் எல்லாம் நான் செய்து கொண்டிருப்பேன். இப்ப ராமசேகரன் இருக்காருங்க, கோட்டை அமைப்பு செயலாளர், முழு நேர ஊழியர். அவர் தேர்தல் நிற்கிற ஆசைப்படவே மாட்டாரு. ஆசைப்பட்டா கூட இப்ப நான் சொன்னதுக்கு அப்புறம் அதை மாத்திருப்பாருன்னு நினைக்கிறேன். கட்சியில அவர் பணியாற்றுவார், பங்களிப்பு செய்வார், அதுல அவர் வளர்ந்து கொண்டே போவார். அப்படி கட்சிக்காக நான் வேலை செய்ய போறேன், நீங்க வாங்க, உங்களுக்கான இடம் பாரதிய ஜனதா கட்சி தான். இது ரெண்டாவது கேட்டகரி. மூணாவது கேட்டகரி சொல்றேன், எனக்கு தேர்தல் அரசியல் வேண்டாம், கட்சியில பொறுப்பெடுத்து நான் என்ன செய்ய போறேன்? என் வாழ்க்கை காலத்தில் எனக்குரிய சித்தாந்தமாக இந்த தேசியத்தையும் இந்துத்துவத்தையும் நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். என் கொள்கைக்காக நான் உயிரையும் கொடுப்பேன். இந்த இந்துத்துவத்துக்காகத்தான் நான் வாழ தயார், சாக தயார். இந்த தேசியத்திற்காக நான் வாழ தயார், உயிரையும் கொடுக்கவும் தயார். அதுக்காக தான் வேலை செய்யறேங்க. கட்சி பொறுப்பு, தேர்தல், எம்எல்ஏ, எம்பி, வாரியம் மெம்பர், போர்டு சேர்மன், ஒரு புடலங்காய் எனக்கு வேண்டாம். நான் கொள்கைக்காக வாழ பிறந்தவன், அப்படி நான் வாழ தயார். உங்களுக்கு உரிய இடம் வேற இந்தியாவில் எந்த கட்சி இல்லைங்க, பிஜேபி மாத்திரம் தான் அதுக்கு இடம். பிஜேபிக்கு வாங்க. மூணு கேட்டகரி சொல்லிட்டேன்னா, முதல்ல என்ன சொன்னேன்? முதல்ல என்ன சொன்னேன்? தேர்தல் அரசியல். ரெண்டாவது கட்சி பணி, மூணாவது சித்தாந்தம். நாலாவது ஒண்ணு சொல்றேன். இதெல்லாம் எனக்கு எதுவுமே புரியலைங்க, எதுவுமே தெரியல. நான் ஒரு கிராமத்துல இருக்கேன், என் மச்சான் திமுக இருக்கேன், கரவேட்டி கட்டிக்கிட்டு பல பலன்னு வர்றான்.
கடுப்பா வருது. என் வீட்டுக்காரி பாரு, எங்க அண்ணன் எப்படி ஜம்முன்னு இருக்காரு, நீ சும்மா இருக்கேன்னு நினைக்கிறேன். எனக்கு போட்டிக்கு நான் என்ன செய்யறேன், எங்க ஊர்ல திமுக அண்ணா திமுக ஏற்கனவே ஆள் வந்துட்டான், பிஜேபி தான் எங்க ஊர்ல இல்ல. ஒரு கட்சி கூட ஏத்துறேன், பிஜேபி கொடியை கட்டுறேன், என் மச்சானுக்கு நான் உள்ளூர் அரசியல சவால் விடுறேன்னா இல்லையான்னு பாரு, கெத்து காமிக்கிறேன்னா இல்லையான்னு பாரு. கெத்துக்காகவே அரசியல் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவனுக்கு வேற ஒண்ணுமே வேண்டாம், லோக்கல் ஈக்குவேஷன்ஸ் அவனுக்கு சரியா இருக்கணும், கெத்து காமிக்கணும். அப்படி இருந்தாலும் நீங்க பிஜேபிக்கு வாங்க, நல்லா கெத்து காமிங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல கெத்து காமி, அரசு ஆபீஸ்ல போய் கெத்து காமி, கலெக்டரேட்ல கெத்து காமி, உன் ஊர்ல உன் வார்டுல கெத்து காமி. இந்த அரசியலை கெத்து தான். ஒரு ஆளா இருந்து அரசியல பிரயோஜனம் இல்லை, ஆளுமையா இருந்தா தான் அரசியல பயன். வெறும் ஆளா இருந்து no use. Don't be a person in politics, you be a personality in politics. இருங்க. கடைசியா கொஞ்சம் சுயநலம் கலந்த ஒரு விஷயம் இருக்கு. நான் ஏதோ ஒரு பிசினஸ் பண்றேன், தொழில் பண்றேன், எனக்கு ஒரு அரசியல் அடையாளம் இருந்தா கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கும். நான் நல்லா தான் பண்றேன், நேர்மையா தான் பிசினஸ் பண்றேன். ஆனாலும் இந்த பயல்க படுத்துற பாடு, இந்த ரவுடிக கேட்கிற மாமூலு, இந்த அரசு ஊழியர்கள் படுத்துற பாடு, லஞ்சம் ஊழல், இதுல இதெல்லாம் நான் தப்பிக்கணும்னா ஒரு கட்சி அடையாளம் இருந்தா எனக்கு ரொம்ப தொந்தரவு பண்ண மாட்டாங்க. பொம்பளை பிள்ளை கூட நினைக்கும், ஒரு கட்சின்னு இருந்தா கொஞ்சம் பாக்குறேன் பயப்படும், ரொம்ப தொந்தரவு பண்ண மாட்டான், நமக்கு சின்ன பாதுகாப்பு இருக்கு அதுல. அப்படி நினைச்சு ஒரு அரசியல் இருக்கலாம், அதுவும் நேர்மையான அரசியல் தான், தவறு இல்லை. நான் சொன்ன எதுலையுமே இல்லாம நீங்க அரசியல் இருந்தா நமக்கு தெளிவு இல்லைன்னு அர்த்தம். ஏதாவது ஒண்ணுல நான் சொன்ன இத்தனை பாயிண்ட்ல ஒண்ணு லட்சியவாத அரசியலோ சுயநல அரசியலோ ஏதாவது ஒன்றில் உங்களை இணைத்துக் கொண்டு நீங்கள் பணியாற்ற வேண்டும் என்று கேட்கிறோம். அந்த கிளாரிட்டி இல்லைன்னா நாம் ஏன் அரசியல்ல பணிபுரிகிறோம் என்ற தெளிவு நமக்கு இல்லை என்றால் நமக்கு குழப்பம் வரதான் செய்யும். நமக்கு பலவிதமான சித்தாந்த குழப்பம் மாத்திரமல்ல, அன்றாட வாழ்க்கை யாரோட போய் இணைஞ்சு நிற்கிறது, வேற கட்சிக்கு போயிருவோமா, அவன் பதவி தருவானா, இவன் பதவி தருவானா, சும்மா அவளை ஏத்தி விடுவான், இத்தனை வருஷம் வேலை செய்யற பாரு, புது தலைவர் வந்து உனக்கு ஒண்ணுமே தரல பாரு அப்படின்னு ஏத்தி விடுவான். இப்படியெல்லாம் குழப்பம் இல்லாமல் வேலை செய்வதற்கு இந்த கிளாரிட்டி நமக்கு தெரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கையே ரொம்ப சுகமா இருக்கும். ரொம்ப மகிழ்ச்சியா அரசியல் பண்ணலாம். ரொம்ப இறுக்கமான அரசியல்லாம் பண்ண வேண்டியதில்லை. பேஸ்புக் பாலிடிக்ஸ், ட்விட்டர் பாலிடிக்ஸ் மாத்திரமல்ல, களத்திலும் அரசியல் செய்பவர்கள் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள். அவங்க களத்திலே அரசியல் செய்வாங்க, அவங்க வெற்றி பெற்று காமிப்பாங்க. இந்த மதுரையில நூறு வார்டுகளிலும் பிஜேபி கவுன்சிலர்கள் கோலோச்சுகிற காலம் விரைவில் வரும். ஒரு மேயரும் டெப்டி மேயரும் மண்டல தலைவர்களும் பிஜேபி காரங்க இருக்கிற காலம் விரைவில் வரும். மதுரை நகர் மாவட்டத்தில நான்கு சட்டமன்றத்திலும் தாமரை எம்எல்ஏக்கள், பிஜேபி எம்எல்ஏக்கள் மிக விரைவில் வருவாங்க. மதுரை பாராளுமன்றத்தில் பாரதிய ஜனதா கட்சி எம்பி டெல்லி வரை சென்று பேச இருக்கிறார். இந்த வைகை தண்ணீரே காவிமயமாக ஓடப்போகிற காலம் மிக விரைவில் வரத்தான் போகுது.
நாம விரும்புறோமோ இல்லையோ, இறைவனின் விருப்பம் அது. ஆனால் அப்படி நடக்கும் போது, இறைவனின் விருப்பம் அப்படி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது நானும் அதுல ஒரு கருவியா இருந்தேன். நானும் அதுக்காக உழைச்சேன். என்னோட உழைப்பினால்தான் அந்த வைகை நதி காவியாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அது என் வாழ்நாள் கடமையாக நான் செய்தேன். இந்த மதுரையில நான் பிறந்தேன், வளர்ந்தேன், பிஜேபியில மெம்பரானேன், நாலு புரணி பேசினேன், ரெண்டு பதிவு போட்டேன் என்று போகாமல் என் வாழ்க்கை காலத்தில் என் கண் முன்னால் இந்த கட்சியை ஒரு அங்குலமாவது உயர்த்தி விட்டுத்தான் நான் சாவேன் என்று முடிவு செய்து கொண்டால் குழப்பமே இல்லை. அப்படி குழப்பமில்லாத ஒரு கட்சியை வழிநடத்தி கொண்டு போக வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு மாரி சக்கரவர்த்திக்கு இருக்கு. அவருக்கு ஒத்துழைத்து அவர் முழு ஆதரவு கொடுக்க வேண்டிய பொறுப்பு சுசீந்திரனுக்கு இருக்கு, ரவிபாலாவுக்கு இருக்கு, ராஜரத்னத்துக்கு இருக்கு, கே கே எஸ்க்கு இருக்கு, கதிரைக்கு இருக்கு, எனக்கு இருக்கு. முன்னோடிகள், மூத்த நிர்வாகிகள் எல்லோரும் அவர் இளைஞராக இருக்கிற தலைவரை வழிகாட்டி வழிநடத்தி ஆதரவு தெரிவித்து அவருக்கு ஒத்துழைப்பு கொடுப்ப எல்லோரும் தயாரா இருப்போம். இங்க இருக்கிற ஒவ்வொருவரின் சார்பாக நான் மாரி சக்கரவர்த்தியை வாழ்த்துகிறேன். அடுத்து பின்னால் வர்றவங்க நிறைய பேச இருக்கிறனால என் கருத்துக்களை முடித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.